அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் ஒரு சில பேர் நிறையா ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி எடுப்பீங்க ஸோ அதுக்காக பெஸ்ட்டான கேமரா மொபைல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க இந்த வீடியோவில் நம்ம பெஸ்ட்டான கேமராஸ் இருக்க மாதிரி ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ணுற மாதிரி அண்ட் ஓஏஎஸ் இருக்க மாதிரியான கேமரா மொபைல்ஸை பார்க்க போகிறோம் ஒரு சில மொபைலில் ஓஏஎஸ் அண்ட் ஃபோர் கே சப்போர்ட்லாம் இருக்காது பட் அதில் பெர்ஃபாமன்ஸ் பெட்டராக இருக்கும் ஸோ ஒரு சில பேருக்கு கேமரா கேமிங் அப்படி வேணும்னு நினைப்பீங்க ஒரு சில பேர் கேமரா மட்டும் இருந்தால் போதும்னு நினைப்பீங்க ஸோ எல்லா விதமான மொபைலையும் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம் நண்பா ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களால் ஒரு பெஸ்ட்டு கேமரா மொபைல் ஆர் உங்களுக்கு தேவையான மொபைலை சூஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகே நண்பா டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம் உங்களுக்கு எந்த மொபைல் எந்த மாதிரியான மொபைல் தேவையோ அந்த மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறது முன்னாடி ஒரு கிவ் அனௌன்ஸ்மெண்ட் வேணும் நினைக்கிறோம் ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷமாக போகுது ஸோ அதை கொண்டாட வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் வேண்டு கண்டக்ட் பண்ண போகிறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ் வேலை தரப்போம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது என்ன ரூல்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் அப்படின்ற டீடெயில்ஸ் இந்த வீடியோட நடுவில் இல்லை வீடியோட இறுதியில் நான் சொல்கிறேன் இப்போதைக்கு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் போகோ எக்ஸ் சிக்ஸ் நியோ ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ரெஃப்ரெஷ் ரேட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் இருக்குது அண்ட் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் பி டபுள்யூஎம் டிமிங்கும் கொடுத்துருக்கால ஐக்கு மேக்சிமம் எடுத்த பிரச்சனையும் வரக்கூடாது கொர்லா க்ளாஸ் ஃபைவ்வால் ஃப்ரெண்ட்டில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன்னா சைட் மௌண்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா தான் ஆம்லட் டிஸ்பிளே கொடுத்தாலும் ஓவரால் டிஸ்பிளேன்னு வரையில் சூப்பரான டிஸ்ப்ளே சைடு மோண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒரு சின்ன நெகட்டிவ் அண்ட் ஆண்ட்ராய்ட் தேர்ட்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க டிமன்ஸ் ஸ்ட்ரீ சிக்ஸ் ஜீரோ எயிட் ஜீரோ என்ற ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தரோன்னு சொல்லியிருக்காங்க ஐயாயிரம் எம்எச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கேமரானு வரங்காட்டி இங்கே நூற்றி எட்டு ப்ளஸ் ரெண்டு என்ற டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க பதினாறு மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க இங்கே அண்ட் டென்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் போத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் இது பார்க்கும் பொழுது போக்கோவோட எக்ஸ் எக்ஸிக்ஸ் ப்ளஸோடய கேமரா செட்டப் மாதிரியே தெரலாம் போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ளஸில் நமக்கு பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இங்கிட்டு பதினாறு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மற்றபடி பெ பெரிய சேஞ்ச் எதுவும் இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடியா ஜாக் அயர் பிளாஸ்டர் ஹை பிரைஸிஸ் ஸ்லாட்ஸாக போட்டு வந்திருக்காங்க அண்ட் இந்த மொபைலோட எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியன்ட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு டிஸ்பிளேயெலாம் நான் கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட ப்ரைமரி கேமராவை சொல்லலாம் அண்ட் டிஸ்ப்ளேவோ சொல்லலாம் பேட்ரியோ சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில எங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒய்ட் ஆங்கிள் சப்போர்ட்டும் இல்லை பர்ஃபாமன்ஸுமே ஒன்று கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணக்கூடிய மொபைலை பதிமூணோடு தான் லான்ச் பண்ணாங்க ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்கும் அந்த கேல்குலேஷனையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ ஜி சிக்ஸ்டி ஃபோர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சரி பேனல் தான் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் இருக்குது டூ ஃபார்ட்டி ஹேர்ட்ஸ் டச் சாப்ளிங் ரேட்டும் இருக்குது ஹெச்டிஆர் டென்க்கான சப்போர்ட் இருக்குது ஓரளவு ஒரு நல்ல டிஸ்பிளேவாக இருந்தாலும் ஹேம்லெட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் அதுக்கடுத்தப்படியாக ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடி செவன் ஜீரோ டூ ஃபைவ் என்ற ஓரளவுக்கு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் பண்ண ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் வருது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டுன்றது கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட் மாதிரி தான் பார்க்குற மாதிரி இருக்குது சிக்ஸ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்பொழுது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் यह है हाइब्रिड सी स्लॉट ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஆல் பி அட்மாஸ் கொடுத்துருக்காங்க கேமராஸ்ன்னு பார்க்கும்பொழுது ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது டென் எடி பி வீடியோ தான் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி எஃபேஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டின் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது இதுலேயும் நம்மள டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்ஃபிஸ் வரைக்கும் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ இங்கே ஒய்டாங்கிள் கொடுத்துருக்காங்க பட் ஃபோர் கே வீடியோ கொடுக்கல ஸோ வீடியோகிராஃபியாக அதிகமாக பிரிஃபர் பண்ணுறவங்க இந்த மொபைல் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஓகே இதனோட பிரைஸிங்னு ஒரு இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி வரேன்ட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்ப்ளே பண்ணிடறேன் ஃப்ரெண்ட்ஸு ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட பர்ஃபாமன்ஸ் சொல்லலாம் அண்ட் பேட்ரி சார்ஜிங்காக சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஏ சொல்லலாம் அண்ட் கேமராவே ஓரளவுக்கு நல்லா இருந்தது என்ன தான் வீடியோகிராஃபி ஃபோர் கே இல்லைனாலும் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் வரும்போது ஆமில் டிஸ்பிளே இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவாக எதுவும் பார்க்க முடியல ஸோ எந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா மோட்டோவோட மொபைலை வாங்க நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி நோ செவன்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஆமில் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது அண்ட் டூ தௌசண்ட் எயிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்ஸ் டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க பேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது எல்விடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் மியோஃபர்ஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ் வருது ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் மே சாலிடாக தெரியுது கேமராஸ்னு வரும்பொழுது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டிவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஒய்ட் ஆங்கிளில் இங்கே கொடுக்கலனாலும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் அட்லீஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா செட்டப் இருக்கு டென்ஏ வீடியோ தேர்ட்டி ஃபிஃபில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது ஹைப்ரிட் அசிஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியோஜெக்ஸ் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேறு பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன பிரைஸிங்லேயே சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல பண்ணிடுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம் டிஸ்பிளே சூப்பராக இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே வைடாங்கிள் சென்சர் கொடுக்கல ரைடாங்கல் சென்சர் கொடுத்து ஒரு ஐநூறுரூவா எக்ஸாப் பிரைஸ் பண்ணியிருந்தால் கூட ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும் ஒரு நல்ல ஆல்ரௌண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம் பட் இப்போது ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு ஓகே இந்த ஃபுல் ரிவ்யூவை பார்த்துட்டு நீங்கள் என்ன மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சிஎம்எஃப் ஃபோன் ஒன் தான் நத்திங்கோட சப் பிராண்டு இவங்க இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சேமரி டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ்ரேட்டர் இருக்குது அண்ட் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இருக்குது ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் ஓவரலாக டிஸ்பிளேவுமே நல்லாயிருக்கு அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிப்பான்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு ஸோ கேமிங்கில் எந்த பட்ஜெட்டுக்கு எதிர்பார்க்கு என்னென்ன ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் அது இல்லாமல் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம் அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது ஸோ க்ளியரான யூஐயோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாமா கிளே யூஐயை பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க யூஎஃபர் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் அண்ட் யூஎஃப் எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான் பத்து ஃபை ஜி பேண்ட் சப்போர்ட் இங்கே இருக்கு மக்களே ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் இவங்க சார்ஜரை தரது இல்லை அண்ட் அஞ்சு வாட் ரிவர்ஸ் சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்கு அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சும் செல்ஃபி கேமரா யூஸ் பண்ணி டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சும் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட பர்ஃபாமன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் உறுப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது அண்ட் வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது ஃபோர் வீடியோ கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்மும் ஆடியோஜாக கிடையாது ஹைப்ரிட் சிஎல் ஆட் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க அண்ட் சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டை பதினாறாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைனை சொல்லலாம் ஏன்னால் நம்ம பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும் பட் அதுவும் காசுக்கு தான் விற்கிறாங்க பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ் டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ் பர்ஃபாமன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம் ஸோ பர்ஃபாமன்ஸ் பாசிட்டிவ் கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று ஒன்று தான் கொடுத்தாலும் அது அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது ஏன்னா அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸில் சார்ஜர் தரல எட்டு பிக்சல் வைடாங்கள் இல்லை மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் எதுவும் பார்க்கல ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க மக்களை ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷனோட நூற்றி இருபது ஹேட் ஷர்டோடு கொடுத்துருக்காங்க தௌசண்ட் எயிட்ஸ் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க பிக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் மற்ற மொபைல்ஸை கொடுக்குறத விட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க பட் இருந்தாலும் சாம்சங்கோட டிஸ்பிளேனு வரும்போது வித குறையும் நம்மளால பார்க்க முடியாது அந்த டிஸ்பிளே உடன் பிரைட்னஸை கொஞ்சமாக அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது பட் ப்ராக்டிகல் யூசேஜ்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவாகவே இருந்தது ஆண்ட்ராய்ட் ஃபோர் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸ்யோஸ் ஒன் த்ரீ ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஆறு லட்சம் பக்கம் ஒன்ரெட் டூ ஸ்கோர்ஸ் வருது காம்படிட்டிவ் ப்ராண்ட் இதை விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபாமன்ஸை கொடுத்தாலும் சாம்சங் கிட்ட இருந்து இந்த பர்ஃபாமன்ஸ் ஓகேன்னா சாம்சங் ஃபேன்ஸ் நினைப்பாங்க ஸோ அந்த மாதிரி இது ஓகேவான ஆப்ஷன் மட்டும் இருக்குது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பர்ஃபாமன்ஸுக்கு இங்கே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நமக்கு அப்டேட்ஸ்ன்றது காம்ப்ரமைஸ் இல்லாமல் கிடைக்குது நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு சாம்சங் சொல்லியிருக்காங்க இது ஒரு சூப்பரான விஷயம்னா இல்லையா சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கான் பட் பாக்ஸில் அவங்க சார்ஜராக தரது சாம்சங் இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா ஒன் நம்பர் ஒன் பிராண்டாக வரது கூட சான்ஸ் இருக்கு பட் அவங்க மாற்ற மாட்டாங்க நம்பர் ஒன் பிராண்டாகவும் ஆக மாட்டாங்க சோ அதை பத்தி நம்ம பேச தேவையில்லை அண்ட் கேமராஸ் ஹைலைட்டான விஷயம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ வென்ற ட்ரிப்பிள் கேமரா செட்டப் ஃபிஃப்டி மகாகபிக்சல் பிரைமரி கேமராலாம் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கும் எயிட் மெகாபிக்சல் வாயிடங்களும் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ன்றது நம்மளால் வீடியோஸ் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபாமஸ் சூப்பராகவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும் போகிறது பதிமூணு மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க நினைக்காத வகையில் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் செல்ஃபி கேமராவுமே கொடுத்துட்டாங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீடியோ ஷூட் பண்ண முடியும் அப்படின்றதால வீடியோகிராஃபர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை மேபி கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரையில் என்எஃப்சி இருக்குது ஸோ டேப் அண்ட் பே மாதிரியான விஷயங்கள நம்மளால பண்ணிக்க முடியும் ஹைப்ரிட் சிஸ்லட் சப்போர்ட் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போதைக்கு சேல் இருக்காங்க பட் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவோட பிரைஸிங் டிவிஎட் ஆகிட்டே இருக்குது எக்ஸாக்டான பிரைசிங் என்னென்னு நான் டிஸ்ப்ளே பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸை பற்றி பார்த்து லாம் ஃபர்ஸ்ட் இதனோட பாசிட்டிவ்ஸை நான் பார்க்கறது இதனோட கேமராஸ் சொல்லலாம் அண்ட் பேட்டரிய சொல்லலாம் டிஸ்பிளேவோ சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரும்போது சார்ஜராக வாங்க பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறதில் மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ் மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் எதுவும் நான் பார்க்கல ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேண்ணா நீங்கள் ஒரு சாம்சங் ஃபேன்னா இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அப்டேட்ஸும் நிறையா இருக்குது ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்

நம்ம ஐநூறு மதிப்பு டெக் கேஜெட் கிவே வேலை தரோம் சோ ஒன் லட்சம் சப்ஸ்கிரைபர் சரி பண்ணிட்டோம் இந்த கிவே வேலை யார் யாரும் பண்ணுங்க டீடெயில்ஸ் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே எனக்கு சோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க எல்லா வீடியோலையும் இந்த கிவே வேண்டியது நடக்கும் ஓகே நண்பா அவ்வளோதான் இந்த வீடியோட எழுதி கொண்டு அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சது லைக் பண்ணுங்க இன்ஃபார்மேட்டிவ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிங்க நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி